ஆண்டிற்கு சராசரியாக 11,90,000 பேர் சாலை விபத்தில் உயிரிழப்பதாக உலக சுகாதார நிறுவனம் WHO குறிப்பிடுகின்றது. அதன் அடிப்படையில் மலேசியாவில் மட்டும் கடந்த ஆண்டு வரை சுமார் 5,98,635 சாலை விபத்துகள் ஏற்பட்டுள்ளதாக ஆய்வுகள் காட்டுகின்றன. இந்த எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிக்கும் அதே வேளையில் சாலை விபத்துகளில் பாதிக்கப்படும் பெரும்பான்மையான மக்கள் அது தொடர்பான சட்ட நடவடிக்கை குறித்த தெளிவை பெற்றிருக்கின்றனர்களா என்பது கேள்விக்குறியே. அதற்கான தெளிவையும் வழிமுறைகளையும் மக்கள் தெரிந்து வைத்திருப்பது மிகவும் அவசியம் என்பதை இன்றைய வாராந்திர சட்டம் தெளிவும் அங்கத்தில் விளக்குகின்றார் வழக்கறிஞர் ராஜேஸ்வரி பரமசிவம். மனித வாழ்வில் பயணமானது இன்றியமையாத ஒன்றானதால் பரபரப்பான சூழலில் ஒவ்வொரு நாளும் பல்வேறு தேவைகளுக்காக நாம் பயணத்தை மேற்கொள்கிறோம். அவ்வாறு மேற்கொள்ளும் பயணங்களானது கவனக்குறைவு மற்றும் அவசரத்தின் காரணமாக சில நேரங்களில் விபத்துகளை ஏற்படுத்துகின்றது. அதில் சாலை விபத்தின் போது உடனடியாக மேற்கொள்ள வேண்டிய சட்ட நடவடிக்கைகள் பல இருந்தாலும் குறித்த நேரத்தில் போலீசிடம் வழங்கப்படும் புகார் மிகவும் அவசியம் என்கிறார் வழக்கறிஞர் ராஜேஸ்வரி.
ஸோ நீங்கள் இமிடியேட்டாக 24 மணி நேரத்துக்குள்ளே ரிப்போர்ட் பண்ணால் அந்த போலீஸ் இன்வெஸ்டிகேட்டர்னால அந்த லொக்கேஷனுக்கு, அந்த ஏரியாவுக்கு போய் இன்வெஸ்டிகேஷன் செய்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் ரொம்ப நாள் கழித்து, இப்போ ஒரு 4-5 மாதம் கழித்து போய் ரிப்போர்ட் பண்ணுறப்ப அப்போ அந்த இடத்துக்கு அவங்க போனாங்கன்னா அந்த தடையெல்லாம் அங்கே இருக்காது. அப்புறம் பெரும்பாலும் இமிடியேட்டாக அவங்க அந்த இடத்துக்கு போகிறப்ப சில சமயம் விட்னஸஸ் இருப்பாங்க. என்ன சமயம் அடிச்சுட்டு அவங்க காணா போயிடுவாங்க. அப்புறம் ஒருத்தவங்களுக்கு கீழே கிடப்பாங்க, அந்த மாதிரி காயமாக இருக்கும், ஈவன் இறந்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ரிப்போர்ட் இந்த மாதிரி பண்ணுறதுனால இமிடியேட்டாக போலீஸ் கூட போயிட்டு அங்கே இன்வெஸ்டிகேஷன் செய்யணும்.
சாலை விபத்தின் போது சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு ஏற்படும் பட்சத்தில் அவ்விபத்து குறித்த சட்ட நடவடிக்கைகளை எவ்வாறு மேற்கொள்வது போன்ற குழப்பங்கள் இன்னமும் மக்கள் மத்தியில் நிலவி வருவதாக கூறிய அவர் அது குறித்த விளக்கத்தையும் பகிர்ந்து கொண்டார்.
இப்போ அடிப்பட்டவங்க வந்து இறந்துட்டாங்கன்னா அப்போ யார் போய் ரிப்போர்ட் பண்ணுறதுன்னா நெக்ஸ்ட் ஆஃப் கின். இப்போ வந்து அடிப்பட்டவங்க, அந்த காயப்பட்டவங்களோட அம்மா அப்பா, சிப்ளிங்ஸ், சொந்த என்னது கூட பிறந்தவங்க, அப்புறம் ஒரு சில சமயம் அந்த ஆக்சிடென்ட் பட்டப்ப கூட இருந்தவங்க, இப்போ யாராவது பக்கத்தில் இருந்தாங்கன்னா அந்த விட்னஸ் பண்ணாங்கன்னா அவங்களும் ரிப்போர்ட் பண்ணலாம்.
மேலும் விபத்துகள் ஏற்பட்ட பிறகு மருத்துவ பரிசோதனை செய்வதுடன் அதன் அறிக்கையையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பது சட்ட நடவடிக்கைகளில் ஒன்று எனவும் ராஜேஸ்வரி தெரிவித்தார். இதனிடையே சாலை விபத்துகளின் சம்பவம் குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பதற்கான கால அவகாசம் குறித்து அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
ஒரு சராசரி ஆக்சிடென்ட் கேஸில் ஆக்சிடென்ட் நடந்த டேட்லேருந்து 6 வருஷத்துக்குள்ளே கேஸ் ஃபைல் பண்ணலாம். இது வந்து ஒரு சராசரி ஆக்சிடென்ட் கேஸ். இப்போ ஒரு ஆக்சிடென்ட் கேஸில் உயிர் போயிருந்தா, அந்த இன்வால்வ் பண்ணவங்க இறந்துருந்தா, ஆக்சிடென்ட் நடந்த டேட்லேருந்து 3 வருஷத்துக்குள்ளே கேஸ் ஃபைல் பண்ணி ஆகணும். இது வந்து முக்கியமான ஒரு தகவல். ஏன்னா பெரும்பாலும் பேர் வந்து சில சமயம் அதை லேட்டாக தான் போய் அதை பற்றி கவனிக்கிறாங்க.
சாலைகளில் பயணங்களை மேற்கொள்ளும் ஒவ்வொருவரும் உயிரின் பெரும் மதிப்பை உணர்ந்து செயல்படும் அதே வேளையில் விபத்துகள் தொடர்பில் சட்ட ரீதியான விதிமுறைகளை அறிந்திருப்பதும் அவசியம் என்று ராஜேஸ்வரி Bernama Seithigalஇடம் தெரிவித்தார்.